ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த J B L sound bar ஒர்த்தா? ரீசெண்டாக பார்த்தோன்னா மூர் மார்க்கெட் போயிருந்தேங்க. அங்கே வந்துட்டு ஒரு கடை இந்த மாதிரி J B L speaker இருந்துச்சு. இதை வந்துட்டு நம்ம எடுத்து ஸ்டோரியாகவும் போட்டிருந்தோம், ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் அனுப்பிச்சு விட்டு இதை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துடலான்னு பார்த்தோம். அவர் வந்துட்டு நீங்கள் பிரிச்சுலாம் பார்க்க வேணாம், கொடுங்க நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டார். நமக்கு ஆர்வம் தாங்காமல் என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக பிரித்து பார்த்தாச்சுங்க. பிரித்து பார்த்தோன்னா உள்ள வந்துட்டு மதர் போர்டு, அதுக்கப்புறம் இந்த பவர் சர்க்கியூட் போர்டு இருந்துச்சு. பவர் சர்க்கியூட்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கரெக்டாக அவுட்புட் வருது. ஸோ இப்போ இதில் ப்ராப்ளம் இல்லை. மதர் போர்டில் தான் ஏதோ இஷ்யூ. நாங்களும் வந்து ரொம்ப நேரம் ஒத்து ஒத்து பார்த்துட்டு இருந்தோம். அது வந்துட்டு ரொம்ப இந்த மைக்ரோஸ்கோப்லாம் வச்சு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டோம். சரி போட்டு விட்றேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்மளும் வந்துட்டு ஒரு கொரியர் பேக் பண்ணி ஃபுல்லாக போட்டு வச்சாங்க. இது வந்துட்டு அதோட பவர் கேபிள். இது வந்துட்டு ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு எதுவும் வாட்டர் டேமேஜ்லாம் இல்லைங்க, எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துச்சு. பட் ஏதோ ஐசி ஒன்று ஷார்ட் ஆயிருக்கும் போல, அதை ஒரு நான் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன், நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொரியர் போட்டு அனுப்பிச்சு விட்டாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட், உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்துட்டு நம்மளால முடிஞ்சால் வாங்கி கொரியர் போட்டு விட்ருவோங்க. ஓகே, பை பை, அடுத்தது பார்க்கலாம்.